ஒரு நாள் அலாரம் வச்சு காலையில் ஏர்லியாக எழுந்திரிச்சிட்டேன்னா மறாத நாள்லாம் தொடர்ந்து பார்த்திங்கன்னா அந்த டைம் ஆனால் முழிப்பு ஆயிடுது அலாரம் இல்லாமையே. ஸோ அன்னைக்கு அப்படி தான் ஒரு 5:30ங்கிறப்ப எழுந்திரிச்சிட்டேன். தூக்கம் திருப்பி வரவே இல்லை. சரி என்னடா பண்ணலாம் அப்படின்ட்டு அதுக்கு இதுக்கும் நடந்துட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு போயிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு வந்துட்டு தலைக்கு வந்து ஆயில் வச்சிட்டேங்க. அப்புறம் வெளியே டோர் ஓப்பன் பண்ணி பார்த்தா கீழ் வீட்டில் தமிழக்கா வந்து வாசல் தெளித்து விட்டுருந்தாங்க. சரி போய் கோலம் போட்டுவிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு வந்துட்டேன். எப்போ எந்திரிச்சாலும் வெறும் வயிற்றுல ஃபஸ்ட் தண்ணி தான் குடிப்போம் எங்கள் வீட்டில் எல்லாருமே. ஸோ தண்ணி குடிச்சிட்டு கோலப்பொடி வந்து தீர நிலைமையில தான் இருக்குது, கொஞ்சம் தான் இருந்துச்சு. இனி பொங்கல் வரப்போகுது இல்லைங்களா, நிறையா கோலப்பொடி வாங்கணும். கீழே வந்து மணி ஒரு 6 கிட்டேயே ஆயிடுச்சு. ரோட்டில் யாருமே இல்லை, பனி நல்லா பெய்யறதுனால யாரும் ஃபஸ்ட்டு வெளியே வர்றதில்லை போல். அப்புறம் நம்ம வந்து கோலம் போட்டு முடிச்சுட்டு மேலே வந்து துளசிக்கு எல்லாமே தண்ணி விட்டுட்டு அப்புறம் வந்து வாசல் முன்னாடியுமே தெளித்து கோலம் போட்டுருந்தாங்க. எனக்கு வந்து கலர் கோலப்பொடி விட ஒயிட்டும் அந்த காவி கலர் இருக்குது பார்த்திங்களா, அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி போடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை போட்டுட்டு இருந்தால் அம்மா வந்து எந்திரிச்சு வந்து அவங்களும் டீ வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ டீ குடிச்சிட்டு அப்படியே டே வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு.